Guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்சதெல்லாம் நிஜமாக்குறதுக்கு நிறையா விதங்கள் இருக்குது மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடில். அதில் இது ரொம்பவுமே பாப்புலரான ஒரு மெத்தட், ரொம்ப சீக்கிரமாக இதாக பயன்படுத்தக்கூடிய மெத்தடும் கூட. இந்த மெத்தட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் செவன் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் தான். இந்த வீடியோவில் நம்ம கனவுகளை எப்படி நிஜமாக்கலாம் இந்த மெத்தடை வச்சு அப்படின்றத பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த ட்ரிபிள் செவன் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே வந்து ஒரு ஸ்கிரிப்டிங் மெத்தட் தான். லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதின்னு சொல்கிறோம்ல, அதில் இதுவுமே ஒரு பகுதி. இது மூலியமாக நம்மளோட எண்ணங்களை உடனடியாக நிஜமாக்க முடியும். இது வந்து ரொம்ப ஹை வைப்ரேஷன் உள்ள மெத்தட். இது வந்து எழுதுறது மூலியமாக நம்மளோட கனவுகள் சீக்கிரமாக நிஜமாகும். இதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். ட்ரிபிள் செவன் அப்படின்னா என்ன, அதோட நம்பருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, செவன் அப்படின்ற நம்பர் முக்கியத்துவம் கொண்ட நம்பர். இது ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்கும் அப்புறம் நமக்கு அதிர்ஷ்டம், நம்மளோட நம்பிக்கை எல்லாத்தையுமே தரக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லலாம் இந்த ட்ரிபிள் செவன் அப்படின்னா. ட்ரிபிள் செவன் அப்படின்னா ஒரு ஆழமான ஹை வைப்ரேஷ்னல் ஃப்ரீக்வன்சி கொண்டது இந்த நம்பர். இதை நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை விரைவாக நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான சக்தி அதிகமாக இருக்குது இந்த நம்பருக்கு. இதை எத்தனை நாள் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழு நாட்கள் தொடர்ந்து நமக்கு என்ன வேணுமோ அந்த நோக்கத்தை தெளிவாக செட் பண்ணிவிட்டு அதை அஃபர்மேஷனாக க்ரியேட் பண்ணி நம்ம எழுதணும். இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு என்ன வேணுமோ அதை ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கணும். என்ன ஆசையாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆசையாக இருந்தாலும் எனக்கு நடக்கும் அப்படின்றத நம்பிக்கையோட பா பாசிட்டிவான ஒரு ஃப்ரேமை வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கணும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, நான் ஒரு சிறந்த வேலை பெற்றுவிட்டேன். உங்களுக்கு வந்து சேலரி வந்து அதிகமாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, என்னோட வருமானம் அதிகரித்து விட்டது. இல்லை என்னோட ஹெல்த் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நான் ஆரோக்கியமான உறவை அனுபவிக்கிறேன். இல்லை என்னோடய ஃபேமிலி, மேரேஜ், இந்த மாதிரி என்ன வேணால் இருக்கலாம். என்ன வேணுமோ அதை ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த ஆசைகள் எல்லாம் நடந்துடுச்சு அப்படின்ற மாதிரி முதல்ல ஃபீல் பண்ணணும். அதை ஃபீல் பண்ணால் மட்டும்தான் எல்லாமே நமக்கு வந்து நடந்துடுச்சுன்னு நினைக்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு கார் வாங்குறீங்க, இல்லை ஒரு பைக் புதுசாக ஓட்டணும்னு நினைக்கிறீங்க, வாங்கணும்னு நினைக்கிறீங்க. அதை வாங்கி நம்ம ஓட்டினா அது நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம். புதுசாக ஒரு பொருள் நம்ம வாங்கியிருக்கோம், அது நம்ம ஆசைப்பட்டது நமக்கு ந நடந்துடுச்சுன்னா நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணணும். அதுக்கப்புறம் ஏழு நாட்கள் உங்களுக்கான தேவையான அஃபர்மேஷனை ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணிவிட்டு காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு ஏழு முறை எழுதிடுங்க. அதுக்கப்புறம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஏழு தடவை இந்த அஃபர்மேஷன்ஸை எழுதுங்க. ட்ரிபிள் செவன் அப்படின்னா ஏழு நாட்கள் ஏழு தடவை எழுதணும். ஸோ மார்னிங் ஒரு செவன் டைம்ஸ், நைட்டு ஒரு செவன் டைம்ஸ். காலையில் என்ன எழுதுறீங்களோ அதையே தான் நைட்டும் எழுதணும். வேறு வேறு விஷயத்துக்கு நான் எழுதலாமா காலையில் நைட்டு அப்படின்னு எழுதாதீங்க. ஏதாவது ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் ஏழு தடவை அதே விஷயத்த நைட்டு ஏழு தடவை ஏழு நாளைக்கு தொடர்ந்து பண்ணுங்கள். முதல்ல ஒரு விஷயத்துக்கு இதை பண்ணுங்க. அதுக்கப்புறம் one or two days gap விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைகள் இருந்தால் அதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நிறையா மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒன்றா பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸை க்ரியேட் பண்ணிக்க வேணாம். Because நமக்கு நிறைய ஒர்க் இருக்குது, இது மட்டுமே ஒர்க் கிடையாது, நிறைய ஒர்க் இருக்குது. இதெல்லாம் அதில் ஒரு பகுதி, அவ்வளோதான். காலையில் எந்திரிச்சோடனே நம்ம ப்ரஷ் பண்ணுறோம், குளிக்கிறோம், இதெல்லாம் எப்படி நமக்கு ஒரு வேலையோ அதே மாதிரி அது ஒரு நம்பிக்கை. அதை நம்ம ட்ரை பண்ணுறோம், அது நடக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கான வேலைகளை நம்ம பார்க்க போயிடணும். இது நான் எழுதிட்டேன், இது எனக்கு நடந்துடும், கிடைச்சிடும் அப்படின்னு நம்ம எந்த ஒரு வேலையிலுமே ஈடுபடாமல் கண்டிப்பாக எதுவுமே நமக்கு கிடைக்காது. நான் நான் வந்து மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் எழுதிட்டேன், அதனால நான் நம்ம ஜாலியாக படுத்து தூங்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு என்ன வேணுன்றது நமக்கு நடக்காது. ஸோ நம்ம என்ன பண்ணாலும் என்ன பண்ணுறோன்றதுக்கான ஆக்ஷனையும் நம்ம அந்த இடத்துல எடுத்தால் மட்டும்தான் நமக்கு கண்டிப்பாக எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். ஸோ ஒரு நோட் புக்கோ இல்லை ஒரு பேப்பரோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு டைரி அந்த மாதிரி என்னவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு blue colour pen, Black use பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணிவிடுங்க. மேக்ஸிமம் எழுதுறது ப்ளூ கலர் பென்னில் எழுதுங்க. அந்த பெனில் ஏழு நாட்கள் காலையில் நைட்டு தொடர்ந்து எழுதிட்டு ஏழு நாள் கன்ஃபார்மாக எழுதணும். ஒரு நாள் கூட கேப் விடாதீங்க. விட்டீங்க அப்படின்னா மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். Because ஒரு நாள் விட்டாலும் அதுக்கு பயன் இல்லை, தொடர்ந்து பண்ணணும். கண்டினியூஸாக நம்ம எழுதிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு வேலை வந்துருச்சு, இல்லை ஃபோன் வருது, நான் எந்திரிச்சு போயிடுவேன், தயவு செஞ்சு அந்த மாதிரி எதுவும் பண்ண வேண்டாம். காலையில் ஏழு தடவை, நைட்டு ஏழு தடவை, தொடர்ந்து ஏழு நாட்கள் எழுதுங்க. ஒரு ஒரே ஒரு கோலுக்கு மட்டும் எழுதுங்க, எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நான் ரெண்டு மெத்தட் ட்ரை பண்ணுறேன்னா வேண்டாம், எல்லாமே நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை தான் க்ரியேட் பண்ணும். ஸோ ஒன்றே ஒன்று ஒரே ஒரு லைனில் இருக்க மாதிரி பாசிட்டிவான ஃப்ரேமில் க்ரியேட் பண்ணிவிட்டு காலையில் ஏழு நைட்டு ஏழு தடவை எழுதுங்க. ஏழு நாட்கள் நோட்டோ புக்கோ இல்லை எதுவாக இருந்தாலும் எழுதிங்க. அதுக்கப்புறம் உங்களோட எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும், நெகட்டிவாக எதுவும் எழுதிடாதீங்க. ப்ரெசன்ட் டென்ஸில் நடந்த மாதிரி எழுதுங்க. எழுதுனதுக்கப்புறம் உங்கள் வேலைகளை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பார்க்க போயிடலாம். ஒரே ஒரு விஷயம், இது நடக்குமா அப்படின்றத மட்டும் என்றைக்கும் டவுட் படாதீங்க. அது கண்டிப்பாக அந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதை வந்து நம்ம முதல்ல நம்பணும். எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கையே இல்லைன்றவங்க இந்த வேலைகள் பண்ணவே வேண்டாம். எனக்கு இதில் அதிகமாக நம்பிக்கை இருக்குது, எனக்கு நடந்துருச்சுன்ற மாதிரி நம்புறவங்க மட்டும் இதை கண்டிப்பாக எழுதுங்க. அது போக தினமும் யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லுங்கள். காலையில் எந்திரிச்சதும் நைட்டு தூங்கும் போதும் தினமும் எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்த சொல்லி தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு எல்லாம் கிடையாது. பொதுவாக இந்த யூனிவர்ஸுக்கு, இந்த வாழ்க்கைக்கு நன்றி, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பொதுவாக நன்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக அது எல்லாத்துக்குமே சேர்ந்துரும். என்னால் தனித்தனியாக சொல்லி சொல்ல முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, பொதுவாக எனக்கு இந்த யூனிவர்ஸ்க்கு நன்றி, நன்றி யூனிவர்ஸ் அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டே வந்தீங்க அப்படின்னா, நன்றி சொல்கிறது வந்து நம்மளோட எந்த நமக்கு என்ன வேணும்னு நினைக்கிறோமோ அதை கொண்டுட்டு வந்து சீக்கிரமாக கொடுக்கறதுக்கான ஒரு இதெல்லாமே ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான். நம்ம பொதுவாக நம்ம நன்றி எல்லாத்துக்கும் சாரியோ நன்றியோ எல்லாத்துக்குமே நம்ம சொல்ல மாட்டோம். ஸோ அதிகமாக நன்றி சாரி எல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் எல்லாமே என்ன அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது சீக்கிரமாக உங்ககிட்ட வந்து ஒர்க் ஆகும். அதனால தான் அதை நன்றி சொல்ல சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ட்ரிபிள் செவன் மேனிஃபெஸ்டேஷன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்கோட இது. ஸோ அதனால அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன நினச்சாலும் அது சீக்கிரமாக நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு கொண்டு போய் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுறது வந்து யூஸ்ஃபுல். எதுக்கு பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணுறது எல்லாமே சீக்கிரமாக நடக்கும், நம்மளோட நம்பிக்கை அதிகரிக்கும், நம்மளோட வந்து உள்வுணர்வை வந்து ரொம்ப தூய்மைப்படுத்தும், நம்ம வாழ்க்கையில் பாசிட்டிவான மைண்ட் செட்டுக்கு கொண்டு வரும், நம்மளோட விருப்பங்களை விரைவாக அடையிறதுக்கும் இது உதவும், நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வந்து இது அதிகரிக்கும். ஸோ அதனால நீங்கள் வந்து இந்த மெத்தடை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். நெகட்டிவான தாட்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு நடந்துடுச்சு எதுவுமே ஒரு நம்பிக்கையோடு பண்ணுறப்ப சீக்கிரமாக நடக்கும். நடந்துடுச்சு நம்பி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது நடக்கும். நம்ம என்ன நம்பினாலும் அதை நம்ம அடைவோம். நம்ம எதை எழுதுகிறோமோ நம்ம கனவு கண்டிப்பாக நிஜமாகும். நம்ம என்ன ஏன் வேணும்னு எழுதுகிறோமோ நம்ம கனவு கண்டிப்பாக நடக்கும். நம்ம செயல்படுத்துகிறோம், நம்ம ஒரு ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னா அது சீக்கிரமாக நம்மக்கிட்ட வந்து சேரும். அவ்வளோதான். இதுதான் இந்த மெத்தட். கண்டிப்பாக இந்த மெத்தடை எல்லோரும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட கோலுக்கு எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.